உறவுகளுக்கு வணக்கம். இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல எவ்வளவோ பேசும் பொருள் இருந்தாலும், இங்க ஆண்டுட்டு இருக்கக்கூடிய அரசோட குறைபாடுகள் எவ்வளவு இருந்தாலும், எதிர்கட்சியோட நிலைப்பாடு என்ன இருந்தாலும், அதாவது மத்தியில் ஆளக்கூடிய பாஜக நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற மாதிரியும், அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸோட நிறைகுறை என்ன அப்படிங்கிறத, இது போல் பல விஷயங்கள் இருக்கு. பல விடயங்கள். புதிதாக கட்சி துவங்கிய டிவிகே விஜய் அவர்களா இருந்தாலும், இதற்கு முன்பு கட்சிகள்ல வேலை பார்த்த மற்ற கட்சியினர், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அப்படி நிறைய பேர்களை தவிர்த்து முக்கியமா ஒருவரை பற்றி பேசணும் அப்படின்னா அது அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சி மட்டும் பத்தி தான் பேசணும். ஏன் அப்படின்னா அப்படி பேசுறாதா இந்த ஊடகங்களுக்கு தீனி, வேற வழியே கிடையாது. அண்ணன் சீமானை தவிர்த்து எந்த அரசியல் பேச்சும் இப்பொழுது சமூக ஊடகங்களையும் சரி செய்திகளையும் சரி பேசுவதை நாம் தவிர்க்க முடியாது. ஏன்னா காரணம் அண்ணன் சீமான் வலுவாக தமிழ்நாட்டில் கால் ஊனி இருக்காருங்கிறதான். இப்ப புதிதா ரஜினியை போய் அண்ணன் சீமான் சந்தித்துட்டு வந்ததுனால என்ன பிரச்சனை? ரஜினியை பார்த்து என்ன பேசினாரு? ரஜினியை பார்த்தனால என்ன பயன் இருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு? ஆரம்பத்துல நாம் தமிழர் கட்சி ரஜினியை எதிர்த்தாங்களே, இப்ப எதற்காக போய் அண்ணன் ரஜினியை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு பல கேள்விகளை நாம் தமிழர் கட்சி இருக்க அண்ணன் சீமானே பதிவா சொல்லிட்டாரு. நேற்று தினம் நம்ம அந்த காணொலியில பார்த்தோம். ஆனா இந்த ஊடக வாய்கள் பல வாடகைக்கு இருக்கக்கூடிய இந்த திமுக அரசோட ஊடக நாய் வாய்ங்க என்ன சொல்லுது அப்படின்னா, என்னமோ கூட இருந்து நீங்க தான் பெரிய மயிரை போடுக்கிற மாதிரியும் வச்ச மாதிரியும், இல்ல இல்ல அவர் சீமான் வந்து நேரடியா போய் ரஜினியை பார்த்து காலில் விழுந்து மன்னிச்சிருங்க இப்படி கேட்ட மாதிரி ஒருத்தன் உட்காந்து பேசி திரியிறான். எவனுக்கு பிறந்தானே தெரியல. ஏன்னா அவனுக்கு அவனா மரியாதை கொடுக்கணும். அந்த நாய் அப்படி பேசி தெரியுது. அதை கூட நிலை நீ இப்ப பாத்தியா? அதாவது சரி இதை விடுங்க. பத்திரிகையாளன் சொல்லக்கூடிய ராஜகம்பீரன் ஒரு மயிருக்கும் கிடையாது கம்பீரமா. அந்த ராஜகம்பீரனோட நிலைப்பாடு அவனோட பேச்சை கேட்கும் பொழுது செருப்ப சாணி இல்லாம மனித கழிவை கலக்கி முக்கி அந்த நாய் மூஞ்சில வச்சு அடிச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இவரோட விமர்சனம் எப்படி இருக்கு அப்படின்னா, அண்ணன் சீமான் வந்து எப்படின்னா, எப்படி ஐயா சரத்குமார் வந்து கட்சியை கலைச்சிட்டு எப்படி போய் பிஜேபியில் இணைஞ்சிட்டாரோ அதே போல நாம் தமிழ் கட்சியில செயல்பட்டு இருக்கக்கூடிய சீமானால அவரால் கட்சி நடத்த முடியல. அவருக்கு பொறுப்பாளரை தேர்வு செய்ய தெரியாது, அவருக்கு வேட்பாளரை தேர்வு செய்ய தெரியாது, அவருக்கு கட்சினாலே என்னன்னு தெரியாது, அரசியல் பின்புலம் தெரியாது, அவர் கறி மட்டும் தான் நீங்க தெரியும், வேற ஒண்ணும் தெரியாது, வேற ஒரு மயிரும் தெரியாது அப்படின்ட்டு உட்கார்ந்து இந்த மயிறு, இந்த சாணி, மனித கழிவு, இன்னும் சொல்ல போனா பீ, இந்த ராஜகம்பீரன் சொல்லக்கூடிய இந்த மனித கழிவு, இந்த நாய் அவ்வளவு பேச்சு பேசுது.
அதாவது இதனோட வெளிப்பாடு, இதனோட விளைவு என்ன அப்படின்னா, அந்த ஆளுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது. அந்த ஆளு ஒரு பத்திரிகைக்கு அன்பிட், ஜேர்னலிசம்னா என்னன்னு தெரியாத ஒரு அறிவட்ட நாயை கூப்பிட்டு உட்காந்து ஒருத்தன் பேட்டி எடுக்கிறானா, அவன் எந்த அளவுக்கு முட்டா பையனா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நிலைப்பாடு. இவனுக்கு ஒரு மயிருமே தெரியாத இவனை கூப்பிட்டு உட்கார வச்சு என்னமோ இவன் தான் பெரிய அவன் மாதிரி உட்கார்ந்து ரஜினிகாந்தை சந்திச்சுட்டாரு, எதுக்காக சந்திச்சாரு சொல்லுங்க, ஐயோ அப்பப்பா அம்மம்மா ஏதாவது எனக்கு புள்ள பிறக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவன் கதற கதற கதற, இவன் ஐயோ அம்மம்மா நான் வயிற்று வலியில இருக்க, ஐயோ புள்ள வயிற்று கீழே வந்துருச்சு, என்னால முடியல, ஐயோ ஆ அப்படிங்கிற மாதிரி உட்காந்து விட்டுட்டு இருக்கான், கதை கதையா விட்டுட்டு இருக்கான். இவர் ரஜினியை போய் சந்திச்ச காரணம் இதுதான் அதுதான் அப்படின்னு இன்னொருத்தர் இருக்கான் பாருங்க. அதாவது யாரு யாரை குறை சொல்லணும்னு தெரியாது, அப்படி சொல்லக்கூடிய ஒரு நாய் இருக்கு அப்படின்னா, இந்த மே 17 சொல்லி இருக்கக்கூடிய திருமுருகன் காந்தி, அந்த நாய் காந்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு தமிழ்நாட்டு இளைஞர்களை கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு இளைஞர்களை தவறான பாதையில் வழிநடத்துகிறார் என்றால் அது சீமான் தான். அப்படி அந்த சீமான் பெரியாரை முறித்து பெரியாரை எதிர்த்து இந்த தமிழகத்தில் அரசியல் செய்கிறார். அவரை வந்து கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்க வேண்டும். ரஜினியை எதிர்த்து அவர் இப்பொழுது எப்படி ரஜினியை போய் சந்திக்கலாம்? அப்படி என்றால் இவர் RSS பின்னணியில் இருக்கிறார், இவர் பாஜகவின் பி டீமாக இருக்கிறார், இவர் ஒரு பெரியவராக இருக்கிறார், நான் ஒரு பெரிய புடுங்கியாக இருக்கிறேன், ஆதலால் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு அந்த நாய் கதறு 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 கதறுது. அதாவது யாரு யார்கிட்ட பொழைப்பு நடத்துறான்? சீமான் அவர்களுக்கு அரசியல் தான் பிழைப்பு என்பது கிடையாது. அது நல்லா தெரியும். அது பயணிக்கக்கூடிய தம்பிகளுக்கும் வாக்கு செலுத்தக்கூடிய மக்களுக்கும் தெரியும். உனக்கு என்ன மயிர தெரியும்டா மயிராண்டி அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த நாய் ஒரு புறம் கத்துது. இதுல கரிகாலன்னு ஒருத்தன், அதாவது சொந்த பேரை சொல்ல மாட்டாங்க, அப்ப யாரும் சொல்ல மாட்டாங்க, வாடகைக்கு அப்பா எடுத்து வச்சுக்கிற மாதிரி வாடகைக்கு பேரு. அவன் இந்த இனத்தை சார்ந்தவர் விடுகையாச்சர். அந்த ஆள் என்ன சொல்றான்னா, அந்த லூசு பையன் அவன் உட்காந்து ஒரு பேட்டி, சீமானவர்கள் வந்து ரஜினி சந்திச்சார், நீ எங்க வந்து நிப்பன்னு தெரியும், அப்படி இப்படி இவர் வந்து சந்திச்சுட்டாரு, அரசியல் பிறண்டு போக போகுது, அரசியல் உருண்டு போக போகுது, அரசியல் நக்க போகுது, நான் போய் கீழே வாய வைக்க போறேன். அவன் அந்த சைடு சரி போய் சொல்லன்னு பார்த்தா, அண்மையில இல்ல ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறின நாய் ஒண்ணு இருக்கு. யாருன்னா ராஜீவ் காந்தி. அந்த ராஜீவ் காந்தி பெயிண்ட் மாமா சொன்னா, நீ எங்க வந்து நிப்பன்னு எனக்கு தெரியும், ஏண்டா நீ எங்க போய் நிப்பன்னு தெரிஞ்சவனா உன்னை விரட்டினாரு அப்படிங்கிறது தம்பிகளோட நிலைப்பாடு. இதெல்லாம் ஒரு புறம். இதே போல இன்னும் வந்து கேவலமான வேலை நிறைய பேர் இருக்கு. அதுல ரங்கராஜ் பாண்டே அதாவது அவருக்கு வந்து கூட மொத்தமா நாம் தமிழ் கட்சி இருக்கிற எவ்வளவு பேர்னு பாத்தீங்கன்னா 1 லட்சம் வாக்காளர்கள் தான் இருப்பாங்க, மற்றபடி வேற யாரும் இருக்க மாட்டாங்க. 1 லட்சம் பேர் தான் உறுப்பினரா இருப்பாங்க. மீதி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆதரவாளர், அவரோட பேச்சை ரசிக்கக்கூடிய, அவர் பேச்சையை அது பண்ணக்கூடிய, ஆஹா இது பண்ணக்கூடிய அப்படின்னு ஃபர்ஸ்ட் நான் அதாவது கொஞ்சம் வியூஸ் கம்மியாகிற மாதிரி இருந்தா அண்ணன் சீமான தூக்கி பேசணும், வியூஸ் கொஞ்சம் பிக்கப் ஆகிக்கிட்டா அவனோட சுயரூபத்தை காட்டணும். ஏ ஆரிய வன்மம் அதாவது உன்னோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ரங்கராஜ் பாண்டே அவர்களே, நீங்கள் அரசியல் கருத்துக்களை பேசுங்க, அதை கொஞ்சம் சரியா பேசுங்க. நீங்க எதை நோக்கி பயணிக்கிறீங்க, தமிழ்நாட்டை என்ன எண்ணத்துல இருக்கீங்கிற கூட தெரியாம இங்க இருக்க நாம் தமிழர் கட்சி தம்பிமார்களும் அதுல பயணிக்கக்கூடிய அண்ணன்களும் கிடையாது. அது ஒரு புறம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இது எந்த ரகம்னே தெரியாது, கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். அந்த கர்மம் என்ன சொல்றா, ஆணாகப்பட்டது நண்பர்களே. இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த நேரத்துல வந்து ரஜினிகாந்த் வந்து சீமான் எதுக்கு சந்திச்சாருன்னா, சீமானுக்கு அவர் வந்து ஒரு வாக்கு சதவீதம் வேணும், அவர் விஜய எதிர்த்தனால போய் சந்திச்சிருக்காரு நண்பர்களே. அதனாலதான் நான் இதை சொல்ல வரேன். என்ன நடக்க போகுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அழிய போகுது. நாம் தமிழர் கட்சி அழிஞ்சிருச்சுன்னா சீமான் கொண்டு போய் ரஜினி மூலியமா பாஜகவுல சேர்ந்துருவாரு. அப்படி பாஜகவுல சேர்ந்துருவதுதான் நிலைப்படுத்தி இருக்காரு இந்த ரவீந்திரன் துரைசாமி. அதை கொண்டு போய் சீமான மாட்டி விட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மையான நிலைப்பாடு. அதனால மக்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த தாடிக்கார பெரியாரை எதிர்த்துட்டு இந்த சீமான் கொண்டு போய் எங்க நிறுத்த போறாரு, அதை எல்லாத்தையும் நீங்க பார்க்க தானே போறீங்க. ஆகா ஓஹோ, நான் யாரு, நான் தான் கர்மம், யாரு அதர்மம் சொல்லி வச்சுக்கிட்டு ஒரு சொறி பிடிச்ச மொன்ன நாய் பச்சை பச்சையா பெண்களை பொது வெளியில பேசக்கூடிய இந்த நாய் உட்கார்ந்துகிட்டு பேசுது. அவன் மாடுலேஷனை பார்த்தாலே செருப்பு அடிக்கலாம்னு தோணும். ஏ நீ போய் பாரு, இந்த அதர்மம் சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சிருக்கான், கர்மம், அதர்மம் இல்ல கர்மம். அந்த கர்மத்துல போய் பாத்தீங்கன்னா இந்த கர்மத்தெல்லாம் இருக்கும். ஒரு பெண்ணை ஒரு பெண் தவறாக பேசினால் அந்த பெண்ணை வந்து ஒரு பார்பனிய பெண்ணை எதை காட்டினீர் என்று கேவலப்படுத்துற நாய் தான் இந்த நாய். இப்படி ஒட்டுமொத்த பேரும் இந்த சீமான் அவர்களை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த நிலம் சார்ந்த, இந்த மண் சார்ந்த, இந்த மண்ணின் வளம் சார்ந்த ஒருத்தன் நிக்கிறான், அவனை முடக்கணுங்கிறதுக்கு எவ்வளவு வேலைகள், எவ்வளவு வாடகை வாய்களை வச்சுக்கிட்டு இந்த ஆளக்கூடிய இந்த திமுக அரசு வேலை பார்க்குது அப்படின்னா, இந்த தமிழ் தேசம் பேசக்கூடிய தம்பிகளும் இப்ப எழுந்து கொண்டிருக்கக்கூடிய இளைய தலைமுறையிலும் அவ்வளவு கேவலமான முட்டாள்களா? ஐயா, இதை ஒடுக்குமுறை என்று இது தெரியாதா அவர்களுக்கு? இதை எப்படி கையாள வேண்டும், இதை எப்படி வந்து இடது கையால் புறம் தள்ள வேண்டும் என்று தெரியாதா? இப்படி ஒரு கேவலமான வேலையே இந்த திமுக அரசு காசை கொட்டி இந்த வேலை செய்யுது. இதுல இன்னொருத்தன் இருக்கான், அவனை குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆமா, யாரு யூடியூப் புட்டஸ்ல அவன் இருப்பான் மைனர் குஞ்சு, இது வந்து வேற குஞ்சு பக்கத்துல பெருசா உட்காந்துருக்கும். அது பேசுறத பாத்தீங்கச்சுங்களே, அது பாடும். ஆமா, சீமான் போயிட்டாரு. ஏ சும்மாறா. இந்த கரடி பேசும்போது ரெண்டு கரடியே, ஏய் அண்ணா எனக்கு பசிக்குதுடா, எனக்கு ஏதாவது கொடுக்குறா, அதே மாதிரி பேசுவான் கிறுக்கு போய. அவன் உட்காந்துட்டு பேசுற பேச்செல்லாம் ஒரு காமெடியா ரசிக்கலாம் நம்ம. என்னடா இவங்க, இவர் பெரிய குஞ்சு, அந்த குஞ்சுக்கு அந்த குஞ்சு ஒத்து ஒதும் பாரு உட்காந்துக்கிட்டு ரெண்டு பல்லு அணில் பல்லு மாதிரி முன்னாடி நின்னுக்கும். பேசுறது கரடி லாங்குவேஜ் செம்மையா இருக்கும். அப்படியே காம்பினேஷன் பக்காவா இருக்கும். பக்கத்துல சில்க்கு, அப்பப்ப யாரு யார் இந்த சில்க்னா இந்த யூடியூப் புட்டஸ். இத்தனை நபர்களும் சேர்ந்து எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒருவரை முடக்க வேண்டும் என்பதுதானே தவிர வேறு ஒரு மயிலும் கிடையாது. நீங்கள் அதாவது நல்லா தெரிஞ்சுக்க, அது இந்த குறிப்பா வந்து இந்த யாரு ராஜகம்பீரன் சொல்லக்கூடிய அறிவுகட்ட நாய், செருப்பு கழட்டி அடிக்கக்கூடிய அந்த நாய் சொல்லுது, நாம் தமிழர் கட்சியை கலைச்சிட்டு செந்தமிழன் சீமான் போய் பிஜேபியில இணைய போறாராம். இது ஒரு வேடிக்கை. இவன் ஒரு பத்திரிகையாளர், இவனை கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கான். அவன் ஒரு இவனோட மனநிலைமை என்ன இருக்கும், அவன் ஒரு பைத்தியக்கார பயலா இருப்பான், இதெல்லாம் தெரியாது. இப்படி ஒரு கேவலமான வேலை செய்யறதுக்கு 4 பேர்கிட்ட போய் எதையாவது வாங்கி திங்கலாம். பச்சை சட்டை, மஞ்சள் சட்டை, சிவப்பு சட்டை, ப்ளூ சட்டை கிட்ட போய் அவங்களோட கீழே போய் அதாவது காலை பிடிச்சி கெஞ்சி சோத்த போடுங்க, இல்ல நீங்க சோத்த தின்னுட்டு வேற ஏதாவது செய்வீங்களே கழிவறையில போய் அதையாவது போடுங்க அப்படின்னு வாங்கி திங்கலாம். இந்த ராஜகம்பிரன் முழுக்க முழுக்க வன்மத்தை கக்கிட்டு உட்காந்துட்டு நாயை உருட்டு உருட்டு உருட்டிட்டு இருக்குது. ரஜினி அவர்களை எதிர்த்தார்களா? இன்றும் ரஜினி அரசியலுக்கு வந்தால் எதிர்ப்பார்கள். நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் எதிர்ப்பார்கள், இதுல மாற்றுக்கருத்து கிடையாது. விஜய் அவர்களை கொண்டாடினார்கள் என்றால் விஜய் அவர்களை தம்பி என்ற முறையில் கொண்டாடினார்கள், அதற்கு மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் நாம் தமிழ் தேசியமும் திராவிடம் இரு கண்கள் சொன்ன பிறகு என்ன மயிறு கொள்கை என்கிற கேட்கக்கூடிய சூழல் இருக்கு. அதே போல நட்பு ரீதியாக ஒரு அண்ணன் தம்பியாக, அதே போல ஐயா இவரிடம் ரஜினிகாந்திடம் ஒரு நல்ல பழக்கம் உண்டு. அது வேற, ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிட்டு பேசக்கூடாது. ஏய் இவன் சொல்றான் என்னென்னமோ சொல்றாங்க, 10 நிமிடம் தான் யாரே இந்த கருமம் 10 நிமிடம் தான் போய் பேசினாங்க. ஆனா ரவீந்திரன் துரைசாமி வெளியிட்ட பிறகுதான் அது 1.5 மணி நேரம் சந்திப்புன்னு தெரியுது. ஏய், புதிய தலைமுறையில ரவீந்திரன் துரைசாமி வெளியிடக்கு முன்னாடியே அண்ணன் ஒரு பேட்டியை கொடுத்தாரு. அந்த நிருபர் நின்று காரு மகிழுந்து பக்கத்துல கேள்வி கேட்கும்போது சொல்லிட்டாரு. அதுல தெளிவா சொல்லியிருப்பாரு, நிறைய பேசணும், பேசும் பொருளாவதா அதுலதான் போய் சந்திச்சேன் அப்படிங்கிற மாதிரியும் கலாச்சி சொல்லியிருந்தாரு. எதுவுமே தெரியாம உட்காந்துட்டு பின்னாடி நீ பெரியார்னு ஒரு பைத்தியக்கார வேணாம், பின்னாடி ஒரு ஆளை வச்சிருக்க பத்தியா தாடி கார, அப்பயே தெரியும் நீ யாரு, நீ எவ்வளவு பெரிய கேடி அப்படின்னு. அப்ப இது போல வேலைகளை செய்வது யார் அப்படின்னா, தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் செய்து நாம் தமிழர் கட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்று துடிதுடித்துக் கொண்டிருப்பவர்கள் யார் என்றால், இந்த மண் சாராத, இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டு இந்த மண் வளங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரக்க குணம் கொண்ட இவர்கள்தான். இவர்கள்தான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் வளர்ந்து விடக்கூடாது. இவர்கள் பெரிய தொல்லையாக இருக்கிறார்கள். நாம் திருடி தின்னு கொழுத்து பொழுத்து திங்கிறதுக்கு பெரிய தொல்லையாக இருக்கிறதுக்கு காரணம் இவர்கள் தான் இவ்வளவு ஒரு வேலையை செய்கிறாங்க. அப்ப மக்களும் மற்றவர்களும் தெளிவாக உணர்ந்து நாம் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் அப்படின்னு தெளிவா உணரணும். நாம் தமிழர் கட்சி எதற்காக, இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி எதற்கு அவசியம், அத்தியாவசியம் அப்படிங்கிறத மக்கள் நீங்க தான் உணரணும். அதனால கண்டிப்பா ஒரு நல்ல செய்தியை உங்கள்ட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நன்றி.